உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் நவம்பர் மாத நல் வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது ஒரு மிகச்சிறந்த மாதமாக நவம்பர் மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இருக்க போகுது. பல நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பாருங்களேன். கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், துலாத்திலே சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், விருச்சிகத்திலே நோக்கி செவ்வாய் பகவானுடைய ஒரு அனுக்கிரகம். அதை போல நமக்கு கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது நடுவே ஏற்படக்கூடிய சின்ன கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு ஒரு ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துடைய பலன்கள் எப்படி, நம்ம ராசிக்கு இது என்ன பலன் தரப்போகுது, எப்படி இருந்தால் இந்த மாதம் நல்லா இருக்க போகுதுன்னு உங்களுக்கு நான் வந்து இந்த ராசி பலனில் விளக்கமாக சொல்ல போகிறேன். எந்த கடவுளை வழிபடலாம், எப்படி வழிபட்டால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வர முடியும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தை பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய ஒரு மனோதைரியத்தை கொடுக்க போறார். இந்த மனோதைரியம் என்னன்னா, நிறைய பிரச்சனைகள் ஆல்ரெடி இருக்குங்க தனுசு ராசிக்கு. ஒரு திருமண தடைன்னு பல தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இல்லை உங்க பிள்ளைகளுக்கு திருமண தடை, எப்படியாவது உங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு திருமண தடை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. வேலை விஷயங்கள்ல ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை பல தனுசு ராசிக்காரங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. இதெல்லாம் ஒரு சூழ்நிலை. இந்த காலகட்டத்தில் இதை ஓவர் கம் பண்றது எப்படி? ப்ராப்ளம் இல்லாத லைஃப் இல்லை, பட் எப்படி ஓவர் கம் பண்ணி வரலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவான சிந்தனைகளை நீங்க எடுக்க போறீங்க. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் வழிபாட்டை நீங்க மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோயில் இருக்கு, அந்த கோயில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்க இறங்கினீங்கனாலே உங்களுக்கு மிகப்பெரிய வல்லமை வருவதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. பொதுவாகவே உபஜய ஸ்தானத்தில் இந்த ராகு இருக்காருங்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்று ஸ்தானங்கள் எல்லாம் நமக்கு வெற்றிக்கு உதவக்கூடிய ஸ்தானங்கள். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்துல ராகு பகவான் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தேவையினாலும் முதல்ல துர்க்கை வழிபாட்டை மேற்கொள்ளணும். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்க போறாரு. ஸோ துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுது. நாலாம் இடத்துல சனி பகவான். இந்த சனி பகவான் நம்முடைய பத்தாவது ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே வேலை விஷயங்களில் சிலருக்கு சில நெருக்கடிகள், சில கசப்பு உணர்வுகள் இருக்கும். வேலை மாறலாமாங்கிற சிந்தனை இருக்கும். புதிய வேலை ட்ரை பண்ணினா கிடைக்குமாங்க? இது முக்கியமான கேள்வி, மனசை ஆட்டி படைக்கிற கேள்வி. ட்ரை பண்ணினால் கிடைக்கும். உங்க சுய ஜாதகத்தில் அதுக்குரிய திசாபுத்தி நடந்தால் இப்போ நீங்க வந்து புதிய வேலை ட்ரை பண்ணக்கூடியவர்களுக்கு சூப்பராக அமையும். ஆனால் நாலுல சனி இருக்கிற போது என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் ஏதாவது ரிப்பேர் ஒர்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் கழிவறை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கழிவுநீர் வாய்க்கால்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கழிவுநீர் தொட்டிகள் பிரச்சனைகள், ஏதோ சில செப்டி டேங்க் ப்ராப்ளம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும். சிலருக்கு வீட்டுடைய மேற்கு மூலை, வடகிழக்கு மூலை, இதிலெல்லாம் கூட பிரச்சனை இப்போ இருந்துகிட்டு இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா தாயாருடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுக்கணும். தனுசு ராசிக்காரங்க பெத்த தாயுடைய உடல் நலத்தில் இந்த மாதம் அதிக அக்கறை எடுக்கணும். எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிற போது, இந்த குரு பகவான் நம்முடைய ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிற போது நம்முடைய விலை உயர்ந்த பொருள் காணாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு தங்க நகை, விலை உயர்ந்த பொருள்கள் இவை காணாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையா இருங்க. நகை வச்சிருந்தாங்க காணுங்க, விலை உயர்ந்த பொருள் வச்சிருந்தாங்க காணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. சிலருக்கு திருடு போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதம் நம்ம கொஞ்சம் கவனமாக நம்முடைய நகை விஷயங்கள்ல வச்சுக்கிறது நல்லது. அதே போல இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் நாலாம் இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு சொந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை அவர் தருகிறார். அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை அவர் உருவாக்கி தருகிறார். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல நேரம், இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு சொத்து வாங்கலாம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இந்த கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற போது பல நேரங்களில் அப்பாவுடைய உடல் நலத்தில் தனுசு ராசிக்காரங்க அக்கறை எடுக்கணும். பொதுவாகவே இந்த காலகட்டங்கள் எல்லாம் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடக்கும்போது அம்மாவுடைய உடல் நலம். அதே போல ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ஒன்பதுக்கு அதிபதியான சூரிய பகவான் நீச்சமாக இருக்கிறார்னா அப்பாவுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம் எடுப்பது என்பது மிகச்சிறந்த ஒரு நன்மையை இந்த உங்க குடும்பத்துக்கு உருவாக்கி தரும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இந்த நாலுல சனி இருக்கிற போது நம்முடைய படிப்பில் நம்ம அதிக கவனம் செலுத்துறோம். நாலுல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். படிப்பில் எந்த அளவுக்கு நம்ம கவனம் செலுத்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் பெருகும். சில பாடங்கள் நமக்கு சரியா புரியாது. சில பேர் ஆசிரியரையே நிந்தனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இந்த காலகட்டத்தில், அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பாடம் சரியா புரியலன்னு இருப்பாங்க. திரும்ப திரும்ப பாடத்தை எடுத்து படிங்க, அது உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். காலேஜ் எஜுகேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் புதுசாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கணுங்கிற எண்ணங்கள் பெருகும். Higher education, research orient education படிக்கிறவங்க, ஃபாரின்ல படிக்கிறவங்க, இவர்களெல்லாம் தன்னுடைய படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மாதம். இந்த மாதத்துல புதன் பகவான் உங்களுக்கு மிகச்சிறந்த சூழ்நிலையில இருக்க. திருமணத்துக்கு வரன் தேடக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்கு வரன் கூடி வரும். இந்த செய்தி நல்ல செய்தி வரும். ஏற்கனவே பொண்ணு பார்த்துட்டு போயிருப்பாங்க, அவங்களுடைய நல்ல ஆன்சர் இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல உங்களுக்கு பாக்கியாதிபதியே லாபத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இந்த சூரியன் புதன் சேர்க்கை பிசினஸ்ல ஒரு பெரிய வெற்றியை நீங்க பெற போறீங்க. இந்த மாதம் நல்ல லாபத்தை நீங்க காண போறீங்க. இதுவரை இல்லாத லாபத்தை காண போறீங்க. அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி வருவாயை முறையாக செலுத்தி விடுவது உங்களுக்கு நன்மையை தரும். புதுசா வேலையை தரக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு சூப்பர் மாதம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பத்துக்குரிய புதன் லாபத்தில் இருக்கிறார், மிகச்சிறந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிசினஸ்ல நல்ல லாபம், நல்ல சொத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய யோகம் அப்படின்னு நல்ல மாதமாக தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் அமைகிறது. எனதருமை நேயர்களே, இந்த மாதத்துடைய கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் உச்சமான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அந்த குரு பகவான் இப்படி உச்சமாக இருக்கிற போது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே அது நல்லதுதான். நம்ம ராசிக்கு மட்டும்தான் நான் சொல்லலை, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்லது. குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனையை கேட்கணுங்க. இந்த மாதம் நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நாமளே ஒரு தாண்டோன்றித்தனமாக முடிவெடுத்துடக்கூடாது. எனக்கு பிரச்சனைங்க நானே பார்த்துக்கிடுவேங்க அப்படின்னு சொல்லி சிக்கலில் மாட்டிக்கிடக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறதுனால குடும்பத்து பெரியவர்கள், நம்மளுடைய வெல் விஷர்ஸ் ரெண்டையுமே பாருங்க. நமக்குன்னே சில பேர் இருப்பாங்க உதவி செய்யறதுக்கு. அந்த வெல் விஷர்ஸ் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கணும். குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனை கேட்கணும். இது ரொம்ப நமக்கு நன்மையை தரும். அதுவும் காலபுருஷ தத்துவத்துடைய ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இப்போ உட்கார்ந்துருக்கிறாரு. பலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம செய்யக்கூடிய தொழில ஒரு ப்ராப்ளமும் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த ஒரு தொழில் விஷயமாக இருந்தாலும் இந்த மாதம் நிதானமாக முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு தொழில் விஷயங்களில் ஒரு முடிவெடுக்கக்கூடாது. அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துடைய எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அப்படிங்கிற போது தெய்வங்கள்கிட்ட போய் பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க. கூட்டு பிரார்த்தனையை இந்த மாதம் அதிகப்படுத்துங்க. உங்க வீட்லையும் சரி வெளியிடத்துலையும் சரி கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். கடவுளே உனக்கு நான் இந்த பரிகாரம் சொல்றேன் அப்படிங்கிறத விட கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க, ரொம்ப நன்மைகள் நடக்கும். இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கூடி வரும். பொறுமையாக செயல்பட்டால் பெரிய வெற்றிகளை பெறலாம். இங்கே நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார பலன்கள். உங்க கிரகங்களின் அடிப்படையில் கோச்சார பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்கோ அதையும் இந்த கோச்சார பலன்களை இணைச்சு பார்த்தா தான் முழுமையான பலன்கள் தெரியும். சரிங்களா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்படித்தான் நீங்கள் முழுமையான பலன்களை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமைய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். நவம்பர் மாத வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சர்வஜன சுகினோ பவந்து.